ஸ்ருதி வந்து நேராக சீதா வேலை பார்க்குற ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. போயிட்டு ரிசப்ஷனிஸ்ட்டை இதுமாதிரி டாக்டரை பார்க்கணும், நான் ஏற்கனவே அப்பாயின்மெண்ட் வாங்கியிருந்தேன், அதோட வாடகை தாய் மூலமாக குழந்தை பெற்றுக்கிறதுக்காக நான் சொல்லியிருந்தேன், வாடகை தாய் டீட்டெயில்ஸ் எதனா கிடச்சிதா அப்படிங்கிற மாதிரி ஸ்ருதி கேட்குறாங்க. அதுக்கு ரிசப்ஷனிஸ்ட் வந்து சொல்கிறாங்க, இன்னும் இல்லை மேம், நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம், ஒரு சில பேர் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க, நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், அதை பாருங்கள், டாக்டர்கிட்ட பேசுங்க, டாக்டர்கிட்ட பேசிட்டு நான் சொல்கிறேன் அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. அப்போ தான் நேராக வந்து பார்த்தோன்னா சீதா வராங்க. வேலைக்கு வந்தோடனே நேராக ஸ்ருதியை பார்த்துறாங்க. அக்கா ஸ்ருதி அக்கா எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சீதா கேட்க, உடனே சீதா உடனே சீதா பார்த்து ஸ்ருதி, ஆ நல்லா இருக்கேம்மா, நீ நல்லா இருக்கியா? சீதா ஏற்கனவே சொல்லியிருந்தா வாடகை தாய் மூலியமாக குழந்தை பெற்றுக்கிறதுக்கு என்னாச்சு, எதனா பார்த்தியா, யாராவது வந்தாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைக்கா பார்த்துட்ருக்கோம், இன்னும் யாரும் வரலக்கா, கண்டிப்பாக இந்த மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஒரு முடிவு சொல்கிறேன்க்கா அப்படின்னு மாதிரி சீதா சொல்கிறாங்க. உடனே அந்த ரிசப்ஷனிஸ்ட் சொல்கிறாங்க, மேடம் இவங்க உங்கள் அக்காவா? ஆமாங்க இவங்களும் எங்கள் அக்கா தான் அப்படின்னு சொல்ல, அன்னைக்கு ஒருத்தர் வந்தாங்களே ரோகிணி மனோஜ்னு சொல்லிட்டு, அவங்க உங்கள் அக்கான்னு சொன்னீங்க? ஆமாம் அவங்களும் எங்கள் அக்கா தான், இவங்களும் எங்கள் அக்கா தான் சொல்ல, உடனே ஸ்ருதி சொல்கிறாங்க, ரோகிணி இங்கே வந்தாங்களா சீதா, ஏன் வந்தாங்க அப்படின்னு கேட்க, உடனே அந்த ரிசப்ஷன் சொல்கிறாங்க, அவங்களுடைய செகண்ட் பேபி பற்றி ஒரு ஒப்பீனியன் கேட்கறதுக்காக வந்தாங்க அப்படின்னு சொல்ல, உடனே ஸ்ருதி டா அதிர்ச்சி ஆயிடுறாங்க. என்ன செகண்ட் பேபியா சீதா, என்ன சொல்கிறாங்க, ரோகிணியா வந்தாங்க இங்கே? ஆமாக்கா அது ஒரு பெரிய கதைக்கா, உங்களுக்கு தெரியாதா, மீனாக்கா உங்கள்கிட்ட எதுவும் சொல்லலையா? இல்லை சீதா எதுவும் சொல்லலையே, என்னாச்சு, என்னம்மா சொல்கிறீங்க செகண்ட் பேபியா, என்ன சொல்கிறீங்க எனக்கு புரியலையே அப்படின்னு ஸ்ருதி கேட்க, உடனே சீதா சொல்கிறாங்க, அக்கா ஒரு நிமிஷம் இங்கே வாங்க நான் சொல்கிறேன் உங்கள்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு சீதா ஸ்ருதி அழைச்சி தனியாக போகிறாங்க. போயிட்டு, இல்லைக்கா ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி மீனாக்காவுக்கு ஒரு ஆர்டருக்காக நான் ஃபோன் அடிச்சிருந்தேன், மீனாக்கா இங்கே வந்திருந்தாங்க, அப்போதைக்கு ரோஹிணி நம்ம யாருக்கும் தெரியாமல் இங்கே வந்தாங்க, வந்து அமைதியாக யார்கிட்டையுமே சொல்லாமல் டாக்டரை பார்த்துட்டு போனாங்க, எனக்கு ஒரு டவுட்டாக இருந்துச்சு, மீனாக்கிட்ட சொன்னேன், மீனாக்கா அதெல்லாம் நமக்கு எதுக்குப்பான்னு சொல்லிட்டாங்க, இருந்தாலும் எனக்கு சந்தேகமாக இருந்துச்சு சொல்லிட்டு நான் போய் விசாரித்தேன். விசாரிக்கும் போது தான் சொன்னாங்க, இது மாதிரி ரோஹிணிக்கு ஏற்கனவே குழந்தை பிறந்திருக்கான், இப்போது செகண்ட் பேபிக்காக ஒப்பீனியன் கேட்க தான் வந்திருக்காங்க. அந்த விஷயம் கேள்விப்பட்டு நானே அதிர்ச்சி அடைஞ்சிட்டாக்கா. மீனாக்காட்ட சொன்னேன், மீனாக்கா உடனே அவங்களும் ரொம்ப டென்ஷன் ஆகிட்டாங்க, ஒரு மாதிரி ஆகி கொல கொலன்னு ஆகிட்டாங்க. ஆனால் மீனாக்கா சொன்னாங்க, நமக்கு ஏன் சீதா இது ஏதோ வில்லங்க மாதிரி இருக்குது, நீ அமைதியாக அப்படி நான் பார்த்தேன்னு சொல்லிட்டாங்கக்கா, ஆனால் நான் சொன்னேன்னு சொல்லிட்டு யார்ட்டையும் சொல்லிக்காதீங்கக்கான்னு சொல்ல, ஸ்ருதிக்கு ஒரே ஒரு மாதிரி மண்டை அசாயிடுச்சு. என்ன ரோகிணி இப்படி சொல், ரோகிணிக்கு ஏற்கனவே குழந்தை பிறந்திருக்கா, இதெல்லாம் நம்புற மாதிரி தெரியலையே, எனக்கு ஏற்கனவே ரோகிணி மேலே டவுட் இருந்துச்சு, ஆனால் இப்போது இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ரோகிணி ஏதோ பெருசாக தப்பு பண்ணியிருக்காங்கன்னு தோணுதுன்னு சொல்லிட்டு நேராக ஸ்ருதி வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனால் அங்கே முத்து ஏற்கனவே காரில் போகும்போது ஒருத்தவங்களுக்கு குழந்தை பிறந்துச்சு, அது என் கையில் தூக்கி கொஞ்சினேன், எனக்கு பார்க்கவே ரொம்ப ஆசையாக இருந்துச்சு சொல்கிறாங்க. விஜயா சொல்கிறாங்க, ஆமாம் காரில் குழந்த பிறந்துச்சு, அங்கே குழந்த பிறந்துச்சு, இங்கே குழந்த பிறந்துச்சு சொல்கிறீங்க, ஆனால் நம்ம வீட்டில் ஒரு குழந்தை பிறக்கவே இல்லையே, எப்போ தான் பிறக்கும் நம்ம வீட்டில் ஒரு குழந்தை அப்படிங்கிற மாதிரி விஜயா பேச, டக்குன்னு ரோஹிணி அத்தை சொல்கிறாங்க, அத்தை இன்னும் கூடி விரைவில் நான் உங்களுக்கு ஒரு வாரிசை பெற்று கொடுப்பேன் அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. நான் தான் ஃபஸ்ட்டு பெற்றுக்க போகிறீங்கன்னா பாருங்கன்னு சொல்லும்போது சுத்தி சொல்கிறாங்க, ரோஹிணி என்ன சொல்கிறீங்க, மொதல் வாரிசா ரெண்டாவது வாரிசா? நீங்கள் தான் ஏற்கனவே குழந்தை பெற்றுட்டீங்களே, இப்போ நான் புதுசாக பெக்க போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி சுத்தி சொல்ல மீனாவுக்கு ஒரே அதிர்ச்சியாக இருக்குது. என்னது சுத்திக்கு எப்படி இந்த விஷயம் தெரிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணிக்கு அதிர்ச்சி மேலே அதிர்ச்சியாக இருக்குது. என்ன சுத்தி சொல்கிறீங்க, நான் குழந்தை பெற்றுட்டேனா, என்ன உளறீங்க அப்படின்னு கேட்க அந்த இடத்துல மனோஜ் வந்துட்டு, ஸ்ருதி என்ன பேசுகிற நீனு, ரோகிணிக்கு குழந்தை பிறந்திருக்கா, பாவம் ரோகிணியே குழந்தை மேலே ரொம்ப ஆசை ஆசையாக இருக்கா, இப்போ தான் மெடிக்கல் செக்கப்லாம் போயிட்டு வந்திருக்கா போல், அவ்வளோ போயிட்டு ஏன் தப்பாக பேசுகிறீங்க நீங்கள் அப்படின்னு கேட்க ஸ்ருதி ஒன்று எல்லா உண்மையும் சொல்கிறாங்க. சும்மா நிப்பாட்டுங்க மனோஜ், நான் இப்போ தான் ஹாஸ்பிட்டல் போனேன், உண்மையை சொல்லணும் அப்படின்னா வாடகை தாய் மூலமாக குழந்தை பத்துக்கலாம்னு சொல்லி நான் ஹாஸ்பிட்டலில் போயிருந்தேன். அதே ஹாஸ்பிட்டல் அதே டாக்டர்கிட்ட தான் ரோகிணி ரெண்டு நாளுக்கு முன்னாடி செக்கப் போயிருக்காங்க. அதாவது அவங்களுடைய ரெண்டாவது குழந்தைய எப்போ பெற்றுக்கலாம், இப்போ பெற்றுட்டா கரெக்டாக இருக்குமா அப்படிங்கிறதுக்காக ஒப்பீனியன் கேட்க போயிருக்காங்க. எனக்கு இந்த விஷயத்த அங்கே வேலை பார்க்குற மீனாவோட தங்கச்சி சீதா தான் சொன்னாங்க. அது கேட்ட உடனே நான் ரொம்பவுமே அதிர்ச்சி அடைஞ்சிட்டேன். டாக்டர்கிட்டையும் கேட்டேன், அவங்களும் தான் சொல்கிறாங்க, ரோகிணிக்கு ஏற்கனவே குழந்தை பிறந்திருக்கு, இப்போது ரெண்டாவது குழந்தைக்காக தான் ஒப்பீனியன் கேட்க போயிருக்காங்க அப்படிங்கிற உண்மையை சுற்றி போட்டு உடைக்கிறாங்க. உடனே விஜயா, என்ன மீனா இது உன் வேலை தானா, நீயும் உன் தங்கச்சி சேர்ந்து ரோகிணி வாழ்க்கையை கெடுக்க நினைக்கிறீங்களா? அதானே பார்த்தேன், என் பெரிய படம் சந்தோஷமா இருந்தால் உங்களுக்கு பொறுக்காது, என்ன தலைக்கணம் ஏறி போச்சா உனக்கு அப்படிங்கிற விஜயா கத்த உடனே சுத்தி சொல்கிறாங்க, ஆண்டி எதுக்கு சும்மா மீனாவை திட்டுறீங்க, ரோகிணி மேலே தப்பு இருக்குது, ரோகிணி மேலே தப்பு இல்லை அப்படின்னா ரோகிணி ஹாஸ்பிட்டல் போய் காட்டும் போது ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருப்பாங்க, சீட்டு ஒன்று மெடிக்கல் சீட்டு, அதை எடுத்துகிட்டு வர சொல்லுங்கள், அதில் என்ன போடுறேன்னு பார்த்துருவோம் அப்படின்னு சொல்ல ரோகிணியால் எதுவுமே பேசவே முடியல. மனோஜ் ஒன்று, ரோகிணி ஏன் அமைதியாக இருக்க, போய் எடுத்துகிட்டு வந்து காட்டு அந்த சீட்டை, எல்லாரும் உன்னை தப்பாக பேசுகிறாங்க, எனக்கு ரொம்ப டென்ஷனாக இருக்கு ரோகிணி, போய் சீட்டை எடுத்துவான்னு சொல்ல ரோகிணி அப்படியே நிற்கிறாங்க. என்ன ரோகிணி அமைதியாக இருக்க, அவங்க பற்றி இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்காங்க, நீ அமைதியாக இருக்க, என்னாச்சு உனக்குன்னு கேட்க ரோகிணி உண்மையை ஒத்துக்கிறாங்க. ஆமாம், எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, எனக்கு குழந்தை பிறந்திருக்கு, அந்த குழந்தை உயிரோடு தான் இருக்குது, நான் இப்போது ரெண்டாவது குழந்தைய பற்றி கேட்க தான் போயிருந்தேன், என்னை மன்னிச்சிருங்க மனோஜ்னு சொல்ல விஜயா ஒன்று, என்னடி சொல்கிற, உன் மேலே நான் எவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தேன், எங்கள் நம்பிக்கையை கெடுத்துட்டியடி, அடி பாவி சண்டாளி, எங்களை ஏமாத்திட்டியா, அப்போ என்னடா மனோஜ் இப்படி பண்ணி வச்சிருக்கா அவ, இவன் மேலே நம்ம எவ்வளோ நம்பிக்கை வச்சிருந்தோம், இவன் நம்மளை வேணும்னு ஏமாத்திட்டாடா, ஐயோ இந்த மீனா முன்னாடி நம்ம அசிங்கப்படுத்திட்டாலே மனோஜ் அப்படின்னு கத்த மனோஜ் ஒன்று, ரோகிணி என்ன சொல்கிற, உண்மையாக தானே அது, உனக்கு ஏற்கனவே குழந்தை பிறந்திருக்கா, அப்போ நீ ஏமாத்திட்டியா, உன் மேலே நான் எவ்வளோ நம்பிக்கை வச்சிருந்தேன், எனக்கு தெரியும் ரோகிணி, அன்னைக்கு அந்த தம்பதிக்கு நமக்கு அவார்ட் தரும்போது சொன்னாங்க, ஏதோ ரெண்டு பேருக்குள்ள ஒளிவு மறைவு இருக்குது, அதனால தான் நீங்கள் சிறந்த தம்பதியாக தேர்ந்தெடுக்கப்படலன்னு சொன்னாங்க. எனக்கு அப்பயே டவுட் இருந்துச்சுமா ரோகிணி, அதெல்லாம் நான் அடிக்கடி கேட்டேன், என்கிட்ட தான் மறைக்கிறியா மறைக்கிறான்னு கேட்டு, ஆனால் எப்படி நீ ஏமாத்திரி ரோகிணின்னு சொல்ல ரோகிணி உடனே, கதறி அழுகுறாங்க. மனோஜ் அப்போல்லாம் இல்லை மனோஜ், எனக்கு உன் கூட சேர்ந்து வாழணும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் நான் எல்லாத்தையும் மறைச்சிட்டேன். ஆனால் உன் கிட்ட சொல்லணும்னு சொல்லி பலமுறை ட்ரை பண்ணியிருக்கேன், ஆனால் அதுக்கான வாய்ப்பு கிடைக்கல. அதுக்காக என்னை வெறுத்து ஒதுக்கிறாத மனோஜ், என்னுடைய வாழ்க்கையில் நடந்த கசப்பான சம்பவம் அது. ஆனால் இப்போ நான் உனக்காக உண்மையாக வாழ்ந்துட்டுருக்கேன், தயவு செஞ்சு புரிஞ்சுக்க மனோஜ்னு சொல்கிறாங்க. ஆனால் மனோஜ், இனிமேல் என்னால் உன்னை மன்னிக்க முடியாது ரோகிணி, நீ எனக்கு மிகப்பெரிய தப்பு பண்ணிட்ட, எல்லாரை விட நீ தான் எனக்கு முக்கியம்னு நினச்சேன். ஆனால் இப்படி எல்லாரும் முன்னாடி என்னை அசிங்கப்படுத்திடல ரோகிணின்னு, இனிமேல் எனக்கு தேவையே இல்லை நீ அப்படின்னு சொல்லி சொல்ல விஜயா உடனே ரோகிணியா ப கலான்னு கை நீட்டி அடிக்கிறாங்க. அடித்து நீ ஒரு ஏமாத்துக்காரடி, இனிமேல் நீ இங்கே இருக்கிறதுக்கு உனக்கு தகுதியே இல்லை, வெளில போயின்னு சொல்லி கழுத்தை பிடிச்சி வெளில தள்ளுறாங்க. ரோகிணி அமைதியாக ஏஞ்சி அழுதுகிட்டு முத்து மீனா சுதியை பார்த்து ரொம்பவுமே அசிங்கப்பட்டு வித்யாவோட வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. ரோகிணி அழுதுட்டு வரதை பார்த்த வித்யா ரொம்பவுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னாச்சு ரோகிணி, ஏன் அழுதுகிட்டே வர, பேக்லாம் வச்சிருக்க கையில் என்ன பிரச்சனையான்னு கேட்க ரோகிணி நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. இது மாதிரி என்னுடைய முதல் வாழ்க்கை குழந்த எல்லாமே தெரிஞ்சு போச்சு. மீனாவும் அவரோட தங்கச்சி சீதாவும் பிளான் பண்ணி சுற்றிட்டு சொல்லி சுத்தி வந்து வீட்டை சொல்லி இப்போ வீட்டில் மனோஜுக்கு தெரிஞ்சு போய் மனோஜ் என்னை அடித்து விரட்டிட்டாரு. என்னுடைய வாழ்க்கை சீரழிஞ்சதுக்கு காரணமே இந்த முத்து மீனாவும் தான். கண்டிப்பாக நான் அவங்கள சும்மா விட போகிறது கிடையாது, ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ரோஹிணி யோசிக்கிறாங்க. யோசிச்சதுக்கு பிறகு நேராக போலீஸ் ஸ்டேஷன் கால் பண்ணுறாங்க. வித்யா கேட்குறாங்க, யாருக்கு ரோஹிணி கால் பண்ணுற? போலீஸ் ஸ்டேஷன் தான் கால் பண்ணுறேன். ஏன் ரோஹிணி என்ன பண்ண போகிற? வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு மகளிர் நிலையத்துக்கு கால் பண்ணி இது மாதிரி என்ன வரதட்சணை கொடுமை, என்னை அடித்து துன்புறுத்துனாங்க அப்படின்னு சொல்லி விஜயா மேலே கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. உடனே போலீஸும் நேராக முத்து வீட்டுக்கு போகிறாங்க. போயிட்டு யாரம்மா விஜயான்னு கேட்க, நான் தாங்க. ஏன்னு கேட்க, இது மாதிரி ரோகிணி அப்படி உங்கள் மருமகளை நீங்கள் அடித்து துன்புறுத்திட்டீங்க, வரதட்சணை கொடுமை வழக்கெல்லாம் உங்களை கைது பண்ணணும்னு சொல்லி விஜயாவை கைது பண்ண மனோஜ் உடனே ஓடி வராரு ரோகிணி தேடிக்கிட்டு. ரோகிணி என்ன பண்ணி வச்சிருக்க நீனு, எதுக்காக அம்மா மேலே போய் கம்ப்ளைண்ட் பண்ண அப்படின்னு கேட்க, மனோஜ் எனக்கு நீங்கள் வேணும், ஆனால் அத்தை இருக்க வரைக்கும் அது நடக்காது, அதனால தான் அத்தையை நான் இப்படி அரெஸ்ட் பண்ண வச்சேன், எனக்கு நீங்கள் வேணும், நீங்கள் என் கூட வர சம்மதிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் அத்தையை விட்டுருவேன், இல்லை அப்படின்னா அத்தையை நான் விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ரோகிணி சொல்கிறாங்க. மனோஜ் அழுகுறாரு. ரோகிணி நீ தப்புக்கு மேலே தப்பு பண்ணுற, உன்னுடைய வாழ்க்கை வேணும் அப்படின்னா கண்டிப்பாக அம்மா வெளில வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே தான் மனோஜ் நானும் சொல்கிறேன், ஆன்ட்டி வெளில வரணும் அப்படின்னா கண்டிப்பாக நீ என் கூட தனி கொடுத்துன்னு வந்தே ஆகணும், அப்படி வரல அப்படின்னா ஆன்ட்டி வெளியே வரவே முடியாது, ஆன்ட்டி நிரந்தரமாக உள்ளே இருக்க வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி ரோகிணி மனோஜுக்கு மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கை விடுக்கிறாங்க. மனோஜால் எதுவுமே பேசவே முடியல. சரி ரோகிணி நீ சொல்ற நான் கேட்குறேன், நான் உன் கூட வரேன், ஆனால் அம்மாவை தயவு செஞ்சு வெளியே வர சொல்லிடு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு பிறகு நேராக ரோகிணி போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு அவங்க பண்ண கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கி விஜயாவை வெளியே கொண்டு வராங்க. அதுக்கு பிறகு மனோஜை தான் கூட சேர்ந்து வாழுமாறு சொல்கிறாங்க. ஆனால் மனோஜ் வந்து பார்த்தோன்னா வாழ்றதுக்கு சம்மதம் தெரிவித்தாலும் இங்கே விஜயா ஒரு பக்கம் மனோஜுக்கு எதிராக இருக்காங்க.
மனோஜ், நீ மட்டும் அவ கூட போயிட்ட அப்படின்னா கண்டிப்பாக நீ என்னை உயிரோடையே பார்க்க முடியாதுடா. அவள் ஒரு ஏமாத்துக்காரி, அவ கூட நீ போகக்கூடாது. போயிட்ட அப்படின்னா உன் வாழ்க்கை ஒன்றும் இல்லாமல் போயிடும்டா மனோஜ். அம்மா சொல்கிறது கேளு, நீ என் கூட வா, உனக்கு நான் வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி மனோஜை மனசை மாற்றி விஜயா தன் பக்கம் ஈர்த்துக்கிறாங்க. ரோகிணியால் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. தன்னுடைய வாழ்க்கை ஒட்டுமொத்தமாக சீரழிச்சதுக்கு காரணம் அந்த முத்து, மீனா, சீதா, ஸ்ருதி, விஜயா. உங்கள் அஞ்சு பேரையும் நான் சும்மா விட போகிறது கிடையாது. கண்டிப்பாக பழி வாங்கி என்னுடைய மனோஜை என் பக்கம் ஈர்த்துப்பேன் அப்படிங்கிற மாதிரி ரோகிணி கதறி கொண்டு பயங்கரமாக கத்துறாங்க. அதோடு இந்த எபிசோடை முடிக்கிறாங்க.